Hi viewers, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஜப்பானோட ஒரு பியூட்டிஃபுல்லான வல்கானிக் ஏரியாவான ஹக்கோனேல இருக்கோம். இது ஜப்பானோட தலைநகரமான டோக்கியோலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. இந்த இடத்த வேலி ஆஃப் ஹெல் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே தான் ஒரு பாப்புலரான ஸ்நாக் இங்கே கிடைக்கும். அதுதான் வந்து கருப்பு முட்டை. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil podcast. So நம்ம இந்த பேக்ரவுண்டில் இருக்கிறது தான் ஓக்கதானி ஏரியா. ஸோ இதுதான் அந்த வல்கானிக் எரப்ஷனால் 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஏரியா ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ இங்கே தான் அந்த கருப்பு முட்டை ப்ரொடக்ஷன் வந்து இங்கே நடந்துகிட்ருக்கு. இங்கே சல்ஃபர் வென்ஸ், அதுக்கப்புறம் புகை மண்டலம், கொதிக்கிற பூல், அது எல்லாமே இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா, முட்டையை நார்மல் வாட்டரில் பாயில் பண்ணாமல் சல்ஃபர் ரிச் வாட்டரில் பாயில் பண்ணுறாங்க. அப்போ சல்ஃபர் ரிச் வாட்டரில் முட்டை ஓடு ரியாக்ட் ஆகும்போது அது கருப்பு முட்டையாக ஃபார்ம் ஆகுது. ஸோ அந்த முட்டையை உடச்சி பார்த்தா கவிச்ச வாடை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன்னா அந்த சல்ஃபர் ரிச் வாட்டரில் பாயில் பண்ணுறனால. மற்றபடி இது ஒரு நார்மல் முட்டை மாதிரி தான் வந்து டேஸ்ட் எல்லாமே இருக்கும். அண்டு இங்கே இருக்கிற லோக்கல்ஸோட ஐதீகம் என்னென்னா, 2 முட்டையை, இந்த கருப்பு முட்டை 2 முட்டை சாப்பிட்டா 14 வருஷம் லைஃப் ஸ்பேன் கூடும் அப்படின்னும், ஒரு முட்டையை சாப்பிட்டா 7 வருஷம் கூடும் அப்படின்றது இவங்களுடைய ஐதீகமாக இருக்குது. இதுக்குன்னு எந்தவித சயின்டிஃபிக்கும் ப்ரூஃப் அப்படிலாம் வந்து எதுவும் இல்லை. ஸோ இப்போ அந்த ஹக்கோனே இந்த ஏரியாவே ஒரு பயங்கர டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாறிடுச்சு எல்லாம் அந்த முட்டைனால. ஸோ இந்த முட்டை வாங்குறதுக்கு இது ஒரு மலைக்கு சென்டரில் இருக்குது, மலையோட நடுவில் இருக்குது. அப்போ அந்த மலையோட நடுவுக்கு போகிறதுக்கு ரோப்வே மூலமாக தான் போக முடியும். இப்போ நாங்கள் வந்து அந்த நாளோ பார்த்திங்கன்னா அந்த ரோப்வே டோட்டலாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, வெதர் கண்டிஷன் மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த ரோப்வே மூலமாக தான் அந்த மலையோட அடிவாரத்துக்கு நம்ம போக முடியும். அங்கே அந்த கருப்பு முட்டை ப்ரொடக்ஷன் எல்லாமே இருக்குது. அப்புறம் அந்த சல்ஃபர் ஸ்மோக்குமே அங்கே நிறையா இருக்கும், நல்ல வியூஸுமே கிடைக்கும். சல்ஃபர் சில நேரத்தில் ரொம்பவே இன்டென்ஸாக இருக்கும். அப்போ ப்ரீத் பண்ணுறதுக்கே வந்து கஷ்டமாக இருக்கிற நேரத்தில் மாஸ்க் வேர் பண்ணுவாங்க. மற்றபடி இந்த வியூஸ் நல்லா இருக்கிற நேரத்தில் வந்தால் இந்த மவுண்ட் ஃபியூஜி இந்த மாதிரி பிளேசஸையும் நம்மளால் இங்கேருந்து பார்க்க முடியும். அப்புறம் இந்த வல்கானிக் எரப்ஷன் சப்போஸ் ஏதாவது இண்டிகேஷன் இருக்குது வரப்போகுது அப்படின்னா இந்த கம்ப்ளீட் ஏரியாவே வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.